தேஜஸ் போர் விமானம் அதிக அளவு அட்வான்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணக்கூடிய போர் விமானங்கள் தான் வந்து இந்த தேஜஸ் போர் விமானங்கள். ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்திய விமானப்படைக்கு இந்த தேஜஸ் போர் விமானங்கள் வந்து 67,000 கோடி கொள்முதல் செலவில் வந்து இந்த தேஜஸ் போர் விமானங்கள் வாங்குறாங்க. இது எவ்வளோ வாங்குறாங்க, இதுதான் கேள்வி. இதற்கான பதில் 97 தேஜஸ் போர் விமானங்கள் வந்து வாங்க இருக்கிறாங்க. இதற்கு முன்னதாக 2021 48,000 கோடி செலவில் வந்து 83 தேஜஸ் போர் விமானங்கள் வாங்கியிருந்தாங்க. இன்றைய காலகட்டங்களில் இந்த வான் அச்சுறுத்தல், வான்வழி அச்சுறுத்தல் வந்து நமக்கு அதிகமாக இருக்குது. அண்டை நாடான பாகிஸ்தானாக இருக்கட்டும், சீனாவாக இருக்கட்டும், நம்மளை சுற்றி நிறையா போர் பதற்ற சூழ்நிலை வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளோட டெக்னாலஜியை இம்ப்ரூவ் பண்ணாதான் நம்ம வந்து அச்சுறுத்தல் இல்லாமல் இருக்க முடியும். ஸோ அதனால் நம்மளோட தரைப்படையாக இருக்கட்டும், கப்பற்படையாக இருக்கட்டும், விமானப்படையாக இருக்கட்டும், இராணுவ படையாக இருக்கட்டும், ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி கொண்டு வர்றாங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து தேஜஸ் போர் விமானம் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனம் தான் வந்து இதை தயாரிக்கிறாங்க. 97 போர் விமானங்கள் ரீசெண்டாக வந்து 67,000 கோடி செலவில் வந்து இந்த போர் விமானங்கள் வாங்க உள்ளன. பிரதமர்